கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான இரவு மன்றாட்டு ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அன்பின் ஆண்டவராம் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம் ஐயா, இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இரவு மன்றாட்டு ஜெபத்திலே ஒரு மாபெரும் அற்புதங்களின் ரகசியத்தை குறித்து நாம் தியானித்து விட்டு, ஐயா, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏற்பட போகிற மாபெரும் அற்புதங்களின் அற்புதங்களின் ரகசியத்தை குறித்து நாம் தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, அது கர்த்தரையே, நம்முடைய கர்த்தரையே, நம்முடைய ஜீவாதிபதியாகிய அன்பின் ஆண்டவரையே கலங்கி கண்ணீர் விடச் செய்யும் கருத்தான ஊக்கமான ஜெபம் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பாருங்கள், எத்தனை ஒரு மகிமையான காரியம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். சீரியஸாய், கவனமாய், கருத்தாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் இதை கவனிக்கும்படியாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாம் வசனம் முதல் பார்த்தீர்களானால், மார்த்தாளும் அன்பின் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவும் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, அந்த பட்டணத்திற்கு லாசரஸ் மரித்த பொழுது இயேசு அங்கே வருகிறார். லாசருவை இவர் உயிரோடு எழுப்ப போகிறது நிச்சயம், தேவ நாமம் அதிலே மகிமைப்படும் என்பதில் மாற்றமே இல்லை. ஆனால் கர்த்தர் வருகிறார். அவரை உடனடியாக சென்று, விரைவாக சென்று மார்த்தாள் என்கிற அன்பு சகோதரி அவரை சந்திக்கிறார். பாருங்கள், இந்த சகோதரி சொல்கிறார், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்று சொல்லுகிறாள். பாருங்க, இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான். அந்த அம்மா சொல்றாங்க, கடைசி நாட்கள்ல எல்லாரும் உயிர்த்தெழும் பொழுது என் சகோதரன் உயிர்த்தெழுவான். ஏன் ஆண்டவர் அப்புறம் சொல்றாரு, இயேசு அவளை நோக்கி இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த உரையாடல் எப்படி நடக்கிறது. இவன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, காரியம் ஒன்றும் ஆகவில்லை. ஐயா, பேச்சு தான் நடந்துட்டு இருக்குது, கர்த்தர் மூ ஆன மாதிரி தெரியல, கர்த்தர் அசைஞ்ச மாதிரி தெரியல, அங்கே ஒரு மாற்றம் உண்டாகவில்லை. உடனடியாக மார்த்தாள் ஓடோடி சென்று வீட்டிற்கு சென்று அங்கே அழுது கொண்டிருந்த மரியாளிடம் சென்று மரியாள்கிட்ட சொல்கிறாரு, சொல்கிறாள், போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே நடந்தது என்ன? அவள் அந்த மரியாள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் எழுந்து இயேசுவிடத்திலே வந்தாள். இயேசு அப்ப இருக்கிற சூழ்நிலையை பாருங்க. இயேசு இன்னும் கிராமத்திற்குள் வராமல் மார்த்தாள் தன்னை சந்தித்த இடத்திலே இருந்தாள். என் அன்பு சகோதர சகோதரிகளை நன்றாக கவனியுங்கள். இந்த மரியாள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் ஓடோடி வந்தாள். இங்கே ஆண்டவரோ இன்னும் கிராமத்திற்குள் வராமல் மார்த்தாள் தன்னை சந்தித்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றாள். பாருங்க, நடந்தது என்ன? இயேசு இருந்த இடத்திலே மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்தாள். அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்று கண்ணீர் விட்டு ஒருவேளை கதறியிருப்பாள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவள் பாருங்க, அவள் பாதத்தில் விழுந்து அவள் அழுததை பார்த்த உடனே முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மரியாளும் அழுகிறதையும் அவளுடைய கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்ட பொழுது ஆவியில் கலங்கி துயரமடைந்தாள். ஐயா, ஆவியில் கலங்கி இயேசு துயரமடைந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மார்த்தாள் வந்து பேசும்போது அங்கே ஒரு மாற்றமும் இல்லை. ஐயா, இயேசு நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறாள், பட்டணத்திற்குள் வரவில்லை. ஆனால் இந்த மரியாள் வந்த பொழுதோ நடந்தது என்ன? முழு சூழ்நிலையும் மாறிவிட்டது. ஐயா, முழு சூழ்நிலையும் மாறிவிட்டது. இவள் காலிலே விழுந்து, கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து அழுததை பார்த்ததுமே கர்த்தர் ஆவியிலே கலங்கி கண்ணீர் விட்டார், துயரமடைந்தார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, உடனடியாக கர்த்தர் கேட்கிற பாருங்கள், அவனை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மார்த்தாள் ரொம்ப அற்புதமான சகோதரி தான். ஆனா ஆண்டவரோடு வந்து யதார்த்தமாக பேசிக் கொண்டிருந்தாள். ஆண்டவரே இப்படி, ஆண்டவரே அப்படி, ஆண்டவரே இப்படி இருந்தா அப்படி இருந்திருக்கும், இப்படி இருந்தா அப்படி இருந்திருக்கும் என்று பேசிக் கொண்டதிலே ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இன்னும் ஆண்டவர் அவள் பேசிய இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார், இன்னும் நகர்ந்து வரவில்லை. ஆனால் இந்த மரியாள் வந்ததுமே அவருடைய பாதத்தில் வீழ்ந்து கண்ணீர் விட்டு, ஐயா, அவளும் அவளோடு கூட வந்தவர்களும் அழுகிறதை கர்த்தர் கண்டு ஆவியில் கலங்கி துயரமடைந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், உடனே கேட்கிறார், அவரை எங்கே வைத்தீர்கள்? ஓ, மிராக்கிள் ஸ்டார்ட், அற்புதம் ஆரம்பமாகிவிட்டது. அவனை எங்கே வைத்தீர்கள்? ஓ, அவன் இருக்கிற இடத்திற்கு வரும் பொழுதே இயேசு கண்ணீர் விட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான தெய்வம் பாருங்கள். கர்த்தரையே கலங்கி கண்ணீர் விடச் செய்த இந்த கருத்தான ஊக்கமான ஓ ஓ ஹார்ட்ஃபெல்ட் பிரேயரை பாருங்க. இதயபூர்வமான ஒரு விண்ணப்பம், இதயபூர்வமான ஒரு கதறல் கர்த்தருடைய இருதயத்தை அசைத்தது என்று பார்க்கிறோம். முப்பத்தி எட்டாம் வசனத்திலே இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி அஞ்சிலே இயேசு கண்ணீர் விட்டார். ஐயா, முப்பத்தி எட்டிலே அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறை இடத்திற்கு வந்தார். ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான சூழ்நிலை. அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக இந்த ரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஐயா, இப்பொழுது இயேசு சொல்லுகிறார், இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாக அந்த அன்பு மார்த்தா அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்ட மாத்திரத்திலே அந்த அம்மா சொல்றாங்க, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே நீ சொன்னதுதான் உண்டு. இயேசு பாருங்கள், இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். Jesus, thank you Lord. எத்தனை ஒரு அற்புதமான காரியம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபத்திலே ஐயா ஒரு இதயபூர்வமான கருத்தான மன்றாட்டு ஜெபம் அற்புதங்களை நிகழ்த்தும் என்பதிலே மாற்றமே இல்லை. எலியா நம்மை போல் பாடுள்ள மனிதனாக இருந்த பிறகும் கருத்தாய் ஜெபித்து வானம் மூன்று வருடம் மழையை பெய்யாதபடி வானத்தை அடைக்கவும் திறக்கவும் அதிகாரம் பெற்றிருந்தான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளதாயிருக்கிறது என்று எழுதப்பட்டபடியே, ஐயா விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று எழுதப்பட்டபடியே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்கிற கருத்தான மன்றாட்டு ஜெபம், ஐயா மன்றாட்டு இரவு ஜெபம், இந்த இரவு ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இந்த ஜெபம் கர்த்தரையே கண்கலங்க செய்து, கர்த்தரையே உங்களுக்காக உங்களுக்காக துயரமடைய செய்து, உங்கள் காரியங்களை அற்புதமாய் அதிசயமாய் நிச்சயமாய் ஜெயமெடுக்க உங்களை ஜெயமெடுக்க செய்யும் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், மார்த்தாளை போன்று நீங்கள் ஒருவேளை அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போகாதபடி இன்று நீங்கள் அவருடைய சமூகத்திலே ஓ மரியாளை போன்று அவருடைய பாத தண்டையிலே காத்திருந்த ஒரு நல்ல அற்புதமான மனவாட்டியாய் அவருடைய சமூகத்திலே வாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மார்த்தாளை போன்று ஒரு ஆஸ்வாசமாக பேசிக்கொண்டிராதபடி அல்லது யதார்த்தமாய் பேசிக்கொண்டிராதபடி இந்த இரவு கருத்தான மன்றாட்ட ஜெபத்திலே, இந்த ஜெபத்திலே கருத்தோடு அவருடைய சமூகத்திலே வாருங்கள். என் தேவனே, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீதி செய்யும்படியாய் இன்று என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய மிகுந்த அனுகிரகத்தின்படியே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சொல்லுங்க. என் தேவனே, சிறையிருப்பில் இருக்கிற என் என் பிள்ளைகள் விடுதலை அடையும்படியாய், ஐயா அடக்கம் பண்ணப்பட்டது போல எங்கோ அகப்பட்டிருக்கிற, ஓ சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டது போல எங்கோ அகப்பட்டு கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிற என் பிள்ளைகள் வெளியே வரும்படியாய், என் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இன்று இன்று பராக்கிரமசாலியாய் எங்களுக்காய் எழுந்தருளுவீராக. கேளுங்க இயேசுவின் நாமத்தினாலே. என் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா கண்ணீரோடும் கதறலோடும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தேவனே உங்க மனதுருக்கம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எப்பா ஐயா நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பாதத்திலே வந்து விழுந்து ஓ அழுகையோடும் கண்ணீரோடும் கதறலோடும் விண்ணப்பம் செய்த அந்த மரியாளின் ஜெபத்தை கேட்ட என் அன்பின் தேவன் ஓ லார்ட், அதற்காக கண்ணீர் விட்டு கலங்கிய ஓ லார்ட் எங்கள் அன்பின் அருள்நாதர் இயேசு இன்று இந்த சகோதரிகளின் பிரச்சனைகளை, துன்பங்களை, துயரங்களை, ஐயா இவர்களுக்கு இருக்கிற நஷ்டங்கள், கஷ்டங்கள், கடன்கள், கண்ணீரின் பாதைகளை நீர் கண்டு இங்கே ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அகப்பட்டிருக்கிற வியாதிகளிலும் கஷ்டங்களிலும் துயரங்களிலும் சிறைச்சாலையில் அகப்பட்டது போல் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உத்தரவு கொடுக்கணுமே. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகள் புறப்பட்டு சிறையிருப்பில் இருந்து புறப்பட்டு வெளிப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும். என் தேவனே, விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மரித்து போன பிள்ளைகள் இருக்கிறார்கள், பின்மாறி போனவர்கள் இருக்கிறார்கள். குடிபோதைகளிலும் தேவையில்லாத கேம்ஸ்களிலும் இன்னும் போதை பொருட்களிலும் தவறான தொடர்புகளிலும் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மரித்தவர்கள் போன்று காணப்படுகிற ஓ லார்ட், ரட்சிக்கப்படாத எங்கள் பிள்ளைகளை நோக்கி உம்முடைய ஜீவ சத்தம் தொனிக்கட்டும். எங்கள் பிள்ளைகள் வெளியே வரும்படியாய், சிறையிருப்பில் இருந்து வெளியே வரும்படியாய், ஐயா தவறான தொடர்புகளில் இருந்து வெளியே வரும்படியாய், எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஐயா ஸ்தோத்திரம், எங்கள் பிள்ளைகள் தவறான வழிகளிலே கேம்ஸ்களில் அடிமைப்பட்டிருக்கிற, போதை பொருட்களிலே, ஓ ஆல்கஹால், சாராயம், கள்ளு போன்றவைகளிலே அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள் வெளிப்படும்படியாய் தெய்வீக அனுக்கிரகம் இறங்கட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிற ஐயா ஸ்தோத்திரம் டேடி. மனதுருக்கத்தோடு கருத்தாய் மன்றாடி ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக அவருடைய பிள்ளைகளிலே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், தாறுமாறாய் நடக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் தேவரீர் உம்முடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. என் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் டேடி. மரியாளின் கண்ணீரை கண்டு ஓ லார்ட் இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோமே. ஐயா ஸ்தோத்திரம். யூதர்கள் அழுகிறதையும் மரியாளும் அவளுடன் வந்த சகோதரிகள் அழுகிறதையும் கண்டபொழுது ஆவியிலே கலங்கி இயேசு துயரமடைந்தார் என்று வாசிக்கிறோமே சுவாமி. என் தேவனே ஐயா, அவர்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தாவே நீர் கலங்கி ஆவியில் கலங்கி கல்லறையினர் இடத்திற்கு வந்தீர் என்று வாசிக்கிறோமே. இன்றும் இன்றும் ஐயா உம்முடைய சமூகத்திலே கதறி கண்ணீர் விடுகிற என் சகோதரிகளுக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியின் அனுக்கிரகம் உம்முடைய சமூகம் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இக்கட்டுகளிலே, இடர்பாடுகளிலே, கஷ்டங்களிலே, குழப்பங்களிலே, ஐயா விவாகரத்து போன்ற பிரச்சனைகளிலே, ஐயா குடும்ப வாழ்க்கையில் வந்த பல்வேறு தாறுமாறான பிரச்சனைகளிலே, அநேகரால் வந்த உபத்திரவங்களிலே அகப்பட்டு தவிக்கிற எங்கள் பிள்ளைகள் விடுவிக்கப்படும்படியாய், என் சகோதரர்கள் லாசருவை போன்ற என் சகோதரர்கள், ஐயா மரியாளை மார்த்தாளை போன்ற என் சகோதரிகள் விடுதலை அடையும்படியாய், அவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனே ஒரு அனுகூலமான அடையாளம் இப்பொழுதே தோன்றும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்துரு சேனைகள் அழிக்கப்படட்டும் இதோட இயேசுவின் நாமத்தினாலே. என் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா இந்த பிள்ளைகளை பாடாய்படுத்துகிற ஓ பண பிரச்சனைகளும் கடன்களும், ஐயா இவர்களை பாடாய்படுத்துகிற கையின் பிரயாசங்களில் ஏற்பட்ட நஷ்டங்களும் தோல்விகளும், ஓ அதிலே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் இழந்த இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாய், ஆமென். இந்த பிள்ளைகள் எந்த பிசாசின் தந்திரங்களினாலே, எந்த உபத்திரவங்களினாலே, சோதனைகளினாலே இவர்கள் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாய், ஓ எங்கள் அன்பின் பரலோக தேவனே, உம்முடைய பரிசுத்த குமாரனாம் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா உங்க சமூகத்திலே வருகிறோம். இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என் தேவனே, இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஐயா, எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் சிறையிருப்புகள் மாறட்டும்.
மரண உபாதிகளின் கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். சிறை ஓ லார்ட் அடைக்கப்பட்ட ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் அடைக்கப்பட்ட அடைப்பின் கதவுகள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகள் வெளிப்படட்டும். சந்தோஷமாய் சமாதானமாய் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் தேவரீர் உங்க அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவனே, உம்முடைய சமூகத்திலே வந்து கண்ணீரோடும் ஐயா இருதய பூர்வமான கருத்தான ஜெபத்திலே இந்த மன்றாட்டு இரவு ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் இவர்களுடைய பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி தகப்பனே. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே, குடும்பத்தில் கஷ்டம், கடன் தொல்லை, பாரங்கள், சமாளிக்க முடியாத சிரமங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை கொடுப்பீராக ஐயா. சின்ன வேலைகளிலே நன்றாக படித்துவிட்டு அற்பமான வேலைகளிலே இருக்கிற பிள்ளைகளை, ஓ லார்ட், சிறிதான வருமானத்திலே இருக்கிறவர்களை, சின்னவனை ஆயிரமாய் மாற்றுகிற, சிறியவனை பலத்த ஜாதியாய் மாற்றுகிற என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்காய் ஒரு அசைவை அசைக்கும்படியாய், ஒரு சிறையிருப்பில் இருந்து ஒரு விடுதலையை, கட்டுகளில் இருந்து ஒரு மாற்றத்தை ஐயா ஸ்தோத்திரம் டடி, நன்றி செலுத்துகிறோம். ஒரு பெரிய காரியத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாகுவீர்கள் என்று சொன்ன வார்த்தைகளின்படி தேவரீர் இவர்கள் பிள்ளைகளும் இவர்களும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரிகள் எங்கே எங்கே சிறைப்பட்டிருக்கிறார்களோ, எந்த வீட்டிலே எந்த குடும்பத்திலே அகப்பட்டு இவர்கள் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எந்த சிக்கல்களிலே இவர்கள் சிரமப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே இருந்து இவர்கள் தப்பிச் செல்ல வழியே இல்லாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே இவர்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை வைத்துக் கொண்டு ஓ நீங்காத தத்தளிப்பும் சஞ்சலமுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அங்கே இருந்து ஒரு விடுதலை. லாசருவை பார்த்து லாசருவே வெளியே வா என்று கட்டளையிட்ட என் தெய்வம் ஐயா, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கட்டளையிட்டீரே, அதுபோல என் தேவனாகி கர்த்தர் என் சகோதரி சகோதரர்களுக்காக அவர்களுடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய ஜீவ சத்தம் பாய்ந்தோடட்டும், பிள்ளைகள் விடுதலை அடையட்டும் ராஜா என்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இந்த இரவு மன்றாட்டு ஜெப வேளையிலே லார்ட் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் நல்ல வேலை, நல்ல திருமண வாழ்க்கை, ஆமென் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், ஆமென். நல்ல வழி திறக்காதவர்களுக்கு வழிகள் திறக்கட்டும் சுவாமி. மேன்மைக்கு மேல் இவர்கள் மேன்மை அடையும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக.
பெரிய காரியங்கள் நடக்கும்படியாய் ஐயா நீர் இவர்களுக்காக தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர், ஓ மனதுருகி வியாதிஸ்தர்களை தொட்டு சுகமாக்கிய அன்பின் ஆண்டவர், ஓ என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நீர் இறங்கி இன்றே அற்புதங்களை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றே இவர்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் தொடங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கருத்தோடு கண்ணீரோடு ஐயா கலக்கத்தோடு உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நீர் கிருபையாய் இருக்கிறீர். நீர் கிருபையாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த வீடியோவை, இந்த நல்ல செய்தியை துக்கத்தில் துயரத்தில் பாடுகளில் இருக்கிற அநேக சகோதர சகோதரிகளுக்கு அனுப்புகிற, ஷேர் பண்ணுகிற, அல்லது அவர்களிடம் சொல்லி கர்த்தர் அண்டையிலே அவர்களை அழைத்து கொண்டு வருகிற, கர்த்தரோடு அவர்களை இணைக்கிற, இதை ஷேர் பண்ணுகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தேவனாகி கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து அதற்கு ஏற்ற பலனை கொடுக்கும்படியாய் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கும் போது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்க, இந்த இந்த மரியாளை போன்று தேவ சமூகத்திலே வர கற்றுக்கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் மாறிவிடும். கர்த்தர் அதை உற்று கவனிப்பார். கர்த்தர் பாருங்க, அங்கே கண்ணீர் விட்டார், ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்தார். பாருங்க, அவர் துயரம் அடைந்து கலங்கி கல்லறை இடத்திற்கு வந்தார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது மார்த்தாள் சொல்லும் போது இருந்த சூழ்நிலையை காட்டிலும், மார்த்தாள் வந்தபோது இருந்த சூழ்நிலையை காட்டிலும், மரியாள் வந்த பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. அவனை எங்கே வைத்தீர்கள்? கல்லை புரட்டி போடுங்கள், லாசருவே வெளியே வா என்றெல்லாம் பேசின கர்த்தர் இன்று உங்களுக்காக பேசுவார், உங்களை மகிமைப்படுத்துவார். இந்த வீடியோவை அநேகருக்கு அனுப்ப மறந்து விடாதிருங்கள். ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் பரலோக பொக்கிஷங்களை உங்களோடு ஷேர் செய்வார், உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவார். இன்னும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோன்ற உங்கள் கருத்துக்களை, உங்கள் ஜெப விண்ணப்பங்களை நிச்சயமாக எழுதுங்கள் கமெண்ட் பாக்ஸில். கர்த்தர் அதை பார்ப்பார், கேட்பார். நாங்களும் ஜெபிக்கிறோம்.